நீங்க பங்கு வச்சிருக்கக்கூடிய சாரண இயக்கம் என்பது உடலினை உறுதி செய்யும் இயக்கமாக உள்ளத்தை உறுதி செய்யும் இயக்கமாக ஒழுக்கத்தை உருவாக்கக்கூடிய இயக்கமாக ஒழுங்கை உருவாக்கும் இயக்கமாக இருக்கு உங்க எல்லாரையும் இந்த சீருடையில் பார்க்கும்போது என்னுடைய உள்ளமடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை ஏன்னா நாளைய குடிமக்களான இளைய தலைமுறை கிட்ட சமூக சேவை செய்தல் உற்று நோக்குதல் அறிவுத்திறனை வளர்த்தல் போன்ற பல்வேறு திறன் வளர்ப்புலையும் இந்த இயக்கம் கவனம் செலுத்துது இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறது நாட்டு பற்று என்பது நிலத்தின் மீதான பற்று என்பதை கடந்து மக்கள் மீதான பற்றா வளரணும் மக்கள் மீதான தான் உண்மையான நாட்டு பற்று இளைய தலைமுறைய இனிய தலைமுறையா இந்த சாரண இயக்கம் மாற்றுது ராணுவ கட்டுக்கோப்பு இளைய தலைமுறையினுடன் வளரும் என்ற நோக்கத்தோடு தான் இராணுவ வீரான பேடன் இந்த இயக்கத்தை உருவாக்கினார் சாரண சாரணையர் இயக்கத்தோட இந்த பெருந்திரலி ஒவ்வொரு நாட்டிலையும் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது இந்தியாவில் இது வரைக்கும் பதினெட்டு பெருந்தலனைக்கும் பெருந்தளனைகளும் ஐந்து சிறப்பு பெருந்தலைகளும் நடந்திருக்கு இரண்டாயிரமாவது ஆண்டுல தமிழ்நாட்டில் சாரணசாணை இயக்க பொன்விழா பெருந்தலனை நடந்தப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அதை நடத்தி காட்டினார் இப்போ வைர விழா கொண்டாடுறப்போ நான் முதலமைச்சராக இருக்கிறேன் தலைவர் கலைஞர் தான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்கின சிற்பி தமிழ்நாட்டில் ஏராளமான பள்ளிகள் கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களை உருவாக்கினது அவர்தான் எனவே அவருடைய நூற்றாண்டு விழாவை நீங்க கொண்டாடுறது பொருத்தமானது ஒன்றுதான் நாம் எல்லோரும் சமத்துவோடும் சகோதரத்துவ உணர்வோடும் ஒன்றிணைந்து இந்தியர் என்ற பெருமிதத்தோடு ஒற்றுமையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அந்த வகையில் இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான குழந்தைகள் ஒற்றுமையா ஒரே இடத்துல ஒன்று கூடி தங்களுடைய பண்பாட்டை பகிர்ந்து கொள்ள வளர்த்துக் கொள்ளவும் அன்பை மேம்படுத்தவும் மாபெரும் இந்த பெருந்திரளின் நல்ல வாய்ப்பு வழங்கியிருக்கு யாதும் ஊரே யாவரும் கேள்வி இருந்தே கணியின் பூங்குண்டனார் அவருடைய முதுமொழிக்கு ஏற்ப சவுதி அரேபியா மலேசியா இலங்கை நேபாளம் மற்றும் இந்தியாவை சார்ந்த பல மாநிலங்களிலிருந்து ஒருங்கிணைந்து கடந்த ஆறு நாட்களால் ஒரே குடும்பமாக இருக்கிறது தான் நம்ம அன்பினுடைய வலிமை இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள வெளி மாநிலத்தவர் வெளிநாட்டினர் தமிழ்நாட்டின் பெருமைகளையும் பண்பாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதே போல வெளி மாநிலத்தவர் மற்றும் பண்பாட்டையும் நம்ம இருப்பீங்க நம்ம திராவிட மாடல் அரசால் இந்த விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில் பெருந்தளி சபை திட்டக்குழு தொழில்நுட்ப குழு செயல்பாட்டு குழுக்கள் உள்ளிட்ட முப்பத்தி மூணு துணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது பாரத சாரண சாரணியர் இயக்கு வைர விழாவில் தமிழ்நாடு உட்பட இந்தியாவின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சார்ந்த இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட சாரண சாரணைகளை கலந்துகிட்டு தமிழக பண்பாடு குறித்த செயல்பாடுகளை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்காக சாரணர்கள் தங்குவதற்கு ஆயிரம் கூடாரங்கள் சாரணையர்கள் தங்குவதற்கு தொள்ளாயிரம் கூடாரங்கள் தங்குவதற்கு ஐம்பது கூடாரங்கள் ஒன்றிய மற்றும் மாநில அரசு அலுவலர்கள் தங்குவதற்கு நாற்பது கூடாரங்கள் அலுவலக பணிகளுக்காக முப்பத்தி ரெண்டு கூடாரங்கள் மொத்தம் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றிருக்கக்கூடிய சாரண சாரணையர்கள் எல்லோருக்கும் உணவு குடிநீர் கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் சிறப்பான முறையில் தமிழ்நாடு அரசால் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் நிகழ்ச்சி நடக்கிற மணப்பாறை சிப்கார்ட் வளாகத்தில் மருத்துவ சேவை வழங்குகிற வகையில் இருபத்தி அஞ்சு படுக்கை வசதிகளோடு கூடிய இரண்டு மருத்துவ கூடாரங்கள் மற்றும் பதினைந்து நடமாடும் மருத்துவ வாகனங்கள் அவசர உதவிக்காக பதினைஞ்சிக்கு மேற்பட்ட அவசர சேவை உறுதிகள் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் செஞ்சு தரப்பட்டிருக்கு கடந்த எட்டாம் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களால் பெருந்தல் பேரணி தொடங்கி வைக்கப்பட்டுச்சு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டுச்சு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு வரலாற்றுக்குரிய விளக்க கண்காட்சி அரங்கு அமைக்கப்பட்டு அதை பல்லாயிரக்கணக்கானோர் பார்வையிட்டிருக்கீங்க இங்கே நடைபெற்ற குளோபல் வில்லேஜ் அரங்கம் எல்லோரையும் ஈர்த்ததா கேள்விப்பட்டேன் பண்பாட்டை அறிமுகம் செய்கிற அரங்கமாகவும் ஐநாவை சொல்லுகிற இலக்குகளை கற்பிக்கிற அரங்கமாகவும் இது அமைஞ்சிருக்கு அண்மையில வெளியான நிதி ஆயோக் அறிக்கையின்படி பதினேழு இலக்குகளிலையும் இந்திய ஒன்றியத்திலேயே தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்கு ஒரே இடத்துல சாரண பாடல் நிகழ்வுகள் அதிக நபர்கள் பங்கேற்றது ஒரே இடத்துல சாரண வணக்கம் தெரிவிச்சதுன்னு ஐந்து பெரும் சாதனைகளை அங்கீகரித்து தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை சாரணசாணை இயக்கம் மற்றும் திருச்சிராப்பள்ளி நிர்வாகத்துக்கு ஐந்து உலக சாதனை விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பெருமை இந்த பெருந்தளின் விழாவை சிறப்பாக நடத்த ஏதுவா பத்து இந்திய ஆட்சிப் பணி அலுவலர்கள் தலைமையில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள் எழுநூறு காவல்துறை அலுவலர்கள் நானூற்றி ஐம்பது மருத்துவத்துறை அலுவலர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இதர துறை பணியாளர்கள் மொத்தம் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஒருங்கிணைச்சு வெற்றிகரமாகவும் பாதுகாப்பான முறையில் இந்த விழாவை நடத்தி இருக்காங்க இதுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றின அனைத்து துறை அலுவலர்களுக்கும் பாரத சாரண சாரணி இயக்கத்தை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் எந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாலும் அங்க உள்ளவங்க எதிர்பார்ப்பை நிறைவேற்றுற மாதிரி அறிவிப்பை நான் வெளியிடுகிறது வழக்கம் அந்த வகையில இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து இருந்து பல்லாயிரம் மாணவர்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன் நம்ம பள்ளிகள்ல படிக்கும் மாணவர்களை அதிக எண்ணிக்கையில சாரண இயக்கத்தில் சேர்க்கிற வகையில மேலும் பல ஆசிரியர்கள் பயிற்சிகளுக்கு எதுவா தமிழ்நாடு சாரண இயக்கத்துக்கான புதிய தலைமை அலுவலகம் நவீன பயிற்சி வசதியோடு பத்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் உறுதி உள்ள உறுதி ஒழுக்கம் வாய்மை இவற்றோடு அனைவரும் சமம் என்ற பண்பாட்டை கற்று அதை கடைபிடிப்புகளாக நீங்க எல்லோரும் செயல்படணும் இந்திய நாடு பெற்றிருக்கக்கூடிய விடுதலை என்பது ஒற்றுமையால் பெற்றது கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வர நம்ம எல்லோரும் சமம் என்ற உணர்வோடு ஒற்றுமையா போராடின காரணத்தால் இந்திய நாடு விடுதலை பெற்றது அந்த ஒற்றுமை உணர நாம் எப்பவும் நாம் எல்லோரும் மனிதர்கள் என்ற பரந்த உள்ளமும் நமக்கு இருந்தாகணும் கூடாரங்கள் தனித்தனியாக இருக்கட்டும் ஆனால் உள்ளம் ஒன்றாக இருக்கட்டும் சொல்லுவாங்க அப்படி எங்கிருந்தோ இங்க வந்து ஒன்னா நீங்க எல்லோரும் இங்கிருந்து பிரிந்து சென்றால உள்ளத்தால் ஒருவர் என்ற உணர்வோடு பிரம்மாண்டமான சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு அக்கறையா நடத்தி காட்டின அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமி அவர்களுக்கும் அவருக்கு துணையா இருந்த அதிகாரிகள் எல்லோருக்கும் மீண்டும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐ தேங்க் ஸ்டூடெண்ட்ஸ் வேரிய ஸ்டேட் அண்ட் கண்ட்ரிங் எக்ஸ்பீரியன்ஸ் பல மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்க தாய்மொழிகளே நன்றி சொல்லுகிறேன் நன்னி தென்னோபாரத் தென்னோபார்க ஆபார் தன்வாத் தன்யாத் சுக்கிரே சே துக்ஷே சுக்கிரன் தெரியுமா காசே சதி எல்லோருக்கும் நன்றி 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 என்று விடைபெறுகிறேன் வணக்கம்